காலை வணக்கம். இன்றைக்கு பச்சைப்பயிறு தோசை. இந்த பச்சைப்பயிறு தோசைக்கு தேவையான பொருட்கள்: இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் பச்சை பயிறு, இதுலேயே அரை கிளாஸ் அரிசி, கொஞ்சம் வெந்தயம், அவ்வளோதாங்க. கிறிஸ்பியான சுவையான தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட இஞ்சி சட்னி, பச்சை பயிறு தோசை ரொம்ப சூப்பருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்புறமா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. Thank you. கிறிஸ்பியான பச்சை பயிறு தோசை வித் ஜிஞ்சர் சட்னி சூப்பருங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. Thank you. இஞ்சி சட்னி. இஞ்சி சட்னிக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி, மிளகாய், புளி, உப்பு. இதை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இந்த மாதிரி வதக்கிக்கணும். எல்லாமே வதக்கிட்டு இதை மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணிக்கணும். ஆயில் வச்சு கடுகு, கருவேப்பிலை. இஞ்சி நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம அரைச்சி வச்சோம்னா அந்த விழுதை சேர்க்கணும். பிறகு நாட்டு சர்க்கரை இருக்குது பாருங்கள், அது ஒரே ஒரு ஸ்பூன். அவ்வளோதாங்க இஞ்சி சட்னி. உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா இனிப்பு இன்னும் ஒரு ஸ்பூனும் அரை ஸ்பூனும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க.